புனிதமான இறை இல்லமாம் அல்லாஹினுடைய மாளிகையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்லுபதேசம் வசியத்தாக கூறிக்கொள்கின்றேன். பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று குர்ஆனில் 56வது சூரா, குர்ஆனில் 56வது சூரா 96 வசனங்களை கொண்ட சூரா சூரத்துல் வாக்கியா. சூரத்துல் வாக்கியா காலஃபமா ஜுசூல வரக்கூடிய சூரத்து. உங்கள் எல்லாருக்குமே அந்த சூரத்து மிகவும் பழக்கப்பட்டதாக இருக்கும். அந்த சூரத்தினுடைய சிறப்புகளையும் மகத்துவத்தையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களோட முடி நரைத்து விட்டதே, அதாவது முடி வெள்ளையாகிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஷையபு தனி என்ற முடிகள் வந்து நரைத்து விட்டதற்குரிய காரணம் என்னன்னு சொன்னால், குர்ஆனில் இருக்கக்கூடிய சில சூரத்துக்கள், சூரத்துல் ஹூத், அதே போன்று சூரத்துல் வாக்கிஆ, சூரத்துல் முர்சலாத், அம்மைய தசாஅலூன், இத ஷம்சு குவ்விரத், இந்த சூறாக்களினால தான் என்னை முடி நரைத்து விட்டது என்று சொன்னாங்க. ஏன் காரணம் என்று சொல்லி சொன்னால், அந்த சூரத்துகளை எல்லாம் கியாமத்துடைய நாளினுடைய வேதனைகள், சோதனைகள், கியாமத்தினால் பற்றி உண்டான செய்திகள், இவைகள் அடங்கியிருக்கக்கூடிய சூரத்துக்கள் தான் இந்த சூறாக்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த சூரத்துக்களை பற்றி, அந்த சூறாக்களை பற்றி நான் சிந்தனை செய்து அந்த சூறாக்களை பற்றி உண்டான அந்த விஷயங்களை நான் எடுத்துக்கொண்டதனால என் முடிகள் நரைத்து விட்டது தோழரே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படின்னு சொன்னார்கள், உங்களுடைய வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு சூரத்துல் வாக்கிஆவை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால், அது செல்வந்தத்துக்குரிய சூரத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அந்த சூரத்தை உங்களோட வீட்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு ஓதுற பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுங்க. அப்படி ஓதுற பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தால் அந்த சூரத்தை ஓதுறதுனால உங்களோட வீட்டில் செல்வம் வரும், நிறைய காசு பணம் சொத்து செல்வம் எல்லாம் சேரும். அதனால் அதை பொம்பளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இதே ஹதீஸில் இன்னொரு விதமாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்குது, உங்களோட வீட்டு சிறுவர்களுக்கும் இந்த சூரத்துல் வாக்கியாவை நீங்கள் கற்றுக் கொடுங்கள், அந்த சூரத்துல் வாக்கியா வறுமையை நீக்கிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள்.
இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி காட்டினார்கள், யார் சூரத்துல் வாக்கிஆவை ஒவ்வொரு நாளுமே தொடர்ந்து ஓதிக்கொண்டு வருகிறார்களோ அவர்கள் மறதியாளர்களின் பட்டியலிலிருந்து நீக்கப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு பசி பட்டணி என்பது வரவே வராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அருமை தோழர்களில் ஒருவர் தான் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கடைசி நேரம், சக்கராத்தினுடைய நேரம், இந்த உலகத்தை விட்டும் பிரிகின்ற தருவாய், அப்படியான நேரத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அது சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய காலம். அவங்க வாராங்க சையதுனா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை நோய் விசாரிப்பதற்காக. வந்த நேரத்தில் கேட்டாங்க, அப்துல்லாஹுவே, உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுகிறதா சொல்லுங்க, நான் நிறைவேற்றி வைக்கிறேன் என்றாங்க. உடனே இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், என் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று தான் எனக்கு தேவைப்படுது. திரும்ப கேட்டாங்க, ஏதாவது உங்களுக்கு தேவையா வேண்டுமான்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு சொன்னாங்க, எனக்கு தேவை அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து எனக்கு தேவை. இப்போ அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து தான் எனக்கு தேவை, அவனுடைய இரக்கத்தன்மை எனக்கு தேவைன்றாங்க. திரும்ப கேட்டாங்க, உங்களுக்கு மருத்துவ உதவிகள் ஏதாவது நான் செய்யணுமான்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த நோயை தந்தவனே அந்த ரப்புல் ஆலமீன், மருத்துவம் செய்யக்கூடியவன் தான் மருந்து இந்த நோயை தந்திருக்கிறான். எனவே இந்த நோயிலிருந்து பாதுகாக்கிறதாக இருந்தாலும் அது அவனே பொறுப்படுத்திக் கொள்வான் என்று அல்லாஹ் மீது பரம் சாட்டி விட்டார்கள். கடைசியாக கேட்டார்கள், உங்களுக்கு பெண் பிள்ளைகள் எல்லாம் இருக்குது, பெண் பிள்ளைகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிற அந்த பெண் பிள்ளைகளுக்கு பைத்துல் மாலிலிருந்து ஏதாவது பணம் காசுகள் கொண்டு வந்து கொடுக்கட்டுமா, அவங்களுக்கு அது உதவியாக இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கு அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இப்படி சொன்னார்கள், என்னுடைய வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு நான் சூரத்துல் வாக்கிஆவை ஓதுகின்ற பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். ஏண்ட வீட்டு பெண் பிள்ளைகள் ஒரு நாளும் பசியாலோ பட்டினியாலோ வாடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யார் சூரத்துல் வாக்கிஆவை வலிமையாக ஓதி வருகிறார்களோ அவர்களுக்கு வறுமை ஏற்படாது, அவர்களுக்கு பஞ்சம் ஏற்படாது, அவர்களை பசி பட்டினி வாட்டாது. எனவே நான் ஏண்ட வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு இந்த சூரத்துல் வாக்கியாவை ஓதுகின்ற வழக்கத்தை ஏற்படுத்தி விட்டு சென்றிருக்கிறேன். அதனால் நான் அதை பற்றி வறுமையை பற்றி கவலைப்படவில்லை என்றார்கள் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இப்படி சொன்னதும் அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் மறைகிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகளுக்கண்டு விட்டு சென்ற சொத்து தான் சூரத்துல் வாக்கியா. எனவே எங்களுடைய ரிஸ்க்கு எவ்வளோ இருக்குது, எங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்க இருக்குது என்பதை பற்றியெல்லாம், எங்களுக்கு பின்னால் என்ன செய்வாங்க எங்களோட பிள்ளைகள் என்ற கவலையெல்லாம் எங்களுக்கு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த முக்கியமான இந்த சூரத்துக்களை எங்களோட வீட்டு பெண் பிள்ளைகளுக்கும் சிறுவர்களுக்கும் நாங்கள் இந்த சூரத்துகளை பழக்கி வச்சுட்டோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு இருப்போம், நாளைக்கு மூத்தாகிடுவோம். எங்களோட பிள்ளைகள் என்ன செய்வாங்க, எப்படி சாப்பிடுவாங்க, இதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்லை. அவர்களுக்கு அந்த சூரத்துல் வாக்கியா ஓதுகின்ற பழக்கம் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் இந்த உலகத்தில் பசியால் பட்டினியால் வாட மாட்டார்கள் என்ற கருத்தை தான் இந்த ஹதீஸுகள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டிக் கொண்டு இருக்கிறது. இதை இமாம் கஸ்ஸாலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கூட சொன்னார்கள். வழக்கமாக சூரத்துல் வாக்கியாவை ஓதி வரக்கூடியவர்களுக்கு வறுமை வராது என்று அவர்களும் தன்னுடைய கருத்தாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே எங்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷன் தான் இந்த சூரத்துல் வாக்கியா. குறைஞ்சது 1 2 3 3 பக்கம், அங்கே ஒரு ஹாஃப் பக்கம், 15 வரைக்கும் குர்ஆனா இருந்தண்டா ஒரு 7 நிமிஷம் பிடிக்குமாய்க்கும், ஒரு 7 நிமிஷம். இதை வந்து வழக்கமாக மகரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில ஓதி வரக்கூடிய அந்த வழக்கத்தை ஏற்படுத்தி கொடுங்க பிள்ளைகளுக்கு. அப்படி சூரத்துல் வாக்கியாவை ஓதி வரக்கூடிய அந்த பழக்கம் இரவு நேரத்தில் முடிஞ்சால் இரவுக்குள்ளே ஓத வைங்க. அப்படி அந்த வாக்கியா ஓதுகின்ற பழக்கம் இருந்தால் எந்த விதமான கஷ்டத்துக்கும் வறுமைக்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூரத்தை ஓதி வருகின்ற நட்பாக்கியம் பெற்றவர்களுடைய கூட்டத்திலே என்னையும் உங்களையும் ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சேர்த்து வைத்து அருள் புரிந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.